பொய்யை தவிர வேற எதுவும் கிடையாது. ஸ்டாலின் அவர்களே, கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தீர்கள் மக்களுக்கு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னாங்களா இல்லையா? அதாவது இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் தமிழ்நாட்டில் எண்பத்தஞ்சு லட்சம் பேர் பதிவு பண்ணிருக்கிறாங்க. அதுல எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு தான் வேலை கிடைக்குது. இந்த வருஷம் நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு தான் வேலை கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் இவ்வளவு நாள், எவ்வளவு நாள் திரும்ப கொடுத்திருக்கிறாங்க? எவ்வளவு நாளா இருக்கும்? வெறும் ஒன்பதரை நாள். வெறும் ஒன்பதரை நாள் தான் தமிழ்நாட்டில் திமுக அரசு இந்த ஆண்டு அந்த நூறு நாள் திட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. ஒன்பதரை நாள். ஆனா சொன்னது எவ்வளவு நாள்? நூத்தி ஐம்பது நாள் கொடுப்போம்னு எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லியிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, இருக்கு உங்களுக்கு இந்த தேர்தலில் இருக்கு, உங்களுக்கு இருக்குது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் ரத்து, நகை கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து. இப்ப உங்களை ரத்து பண்ண போறாங்க மக்கள். எவ்வளோ பொய், எவ்வளோ பொய். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வு ஒரே வாரத்துல ரத்து. நீட்டு தேர்வு ரத்து பண்ணிட்டாங்களா? நீட்டு கையை நீட்டு தான் தெரியும் லஞ்சம் வாங்குறதுக்கு. இந்த நீட்டு தேர்வுலாம் அதெல்லாம் அதுக்கு ஒரு கோடி கையெழுத்தான், இப்படி பத்து கோடி கையெழுத்து, தினமோ வசனம் பேசி பேசி என்ன தமிழ்நாடு மக்கள் என்ன முட்டாள்களா ஏமாளிகளா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசு வேலைகள் ஐந்தரை லட்சம் வேலைகளை நாங்கள் நிரப்புவோம். முப்பத்தி எட்டாயிரம் வேலைகள் நிரப்பி கொடுத்திருக்கிறாங்க, நிரப்பியிருக்கிறாங்க. கொடுத்தல புதுசா உருவாக்கல, கொடுத்து நிரப்பியிருக்கிறாங்க. இப்படி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனியார் தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பில் எழுபத்தைந்து விழுக்காடு உள்ளூர் இளைஞர்களுக்கு நாங்கள் கொடுப்போம் என்று சட்டத்தை கொண்டு வருவோம். கொண்டு வந்தாங்களா? இல்ல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம். மின்சார கணக்கு மாசம் மாசம் எடுப்போம். அப்படி இந்த யோசனையை சொன்னதே யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி. நாம சொன்னோம். மாசம் மாசம் உங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தினா, மின்சார கணக்கெடுப்பு நடத்தினா உங்க மின்சாரம் கட்டணம் முப்பது பர்சன்ட்ல இருந்து ஐம்பது பர்சன்ட் குறையும். அதுக்காக மாசம் மாசம் ரெண்டு மாசம் ஒரு முறை எடுத்தா யூனிட் மேல ஏறும். நூறு யூனிட்டுக்குன்னா டபுள், ஐநூறு யூனிட்னா அப்புறம் ட்ரிபிள், ஆயிரம் யூனிட்னா அதுக்கு மேல போகும். மாசம் மாசம் எடுத்தாலே குறைஞ்சு போயிடும். இப்ப நான் கேட்டேன், ஏன் மாசம் மாசம் கணக்கெடுப்பு நடத்தலன்னு கேட்டா, நாங்க ஸ்மார்ட் மீட்டர் வந்தாதான் எடுப்போம், டிஜிட்டல் மீட்டர் வந்தாதான் எடுப்போமா, ஸ்மார்ட் மீட்டர். அது எப்பயா வரும்னா இன்னும் மூணு வருஷம் ஆகும். ஐயோ, நீ இருக்கிறதே இன்னும் நாலு மாசம் தான். அப்புறம் நம்ம ஆட்சி வரப்போகுது. நாலு மாசத்துல நம்ம ஆட்சி வரப்போகுது.
அந்த ஸ்மார்ட் மீட்டருக்கு ஒரு டெண்டர் விட்டானுங்க. அந்த டெண்டர் விட்டு இப்ப அந்த டெண்டரை ரத்து பண்ணிட்டாங்க. ஏன் தெரியுமா? அப்போ அந்த ஸ்மார்ட் மீட்டர் டெண்டர் வந்த நேரத்துல நம்ம சுதந்திர போராட்டத்துல அந்த ஒரு தியாகி ஒருத்தர் இருக்கார். சுதந்திர போராட்டத்துல அங்க ஜெயிலுக்கு போயிருக்காரு ஒருத்தர். யாரு? செந்தில் பாலாஜி என்ற ஒரு தியாகி. நானூத்தி நானூத்தி எழுபத்தோரு நாள் ஜெயிலுக்கு போயிருக்கிறார். எதுக்கு? நம்ம சுதந்திர போராட்டத்துக்காக, நாட்டு மக்களுக்காக ஜெயிலுக்கு போன முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் உள்ள இருந்தார். அப்போ டெண்டர் விட்டாங்களாம். இப்ப வெளியில வந்துட்டாரு. அந்த டெண்டர் ரத்து பண்ணிட்டு இவர் டெண்டர் அமைச்சர் நம்மால் தான். யாரு? சிவசங்கர். அதான் சொன்னேன், இந்த படையப்பா படம் பாத்தீங்களா? படையப்பா படத்துல ரஜினிகாந்தும் செந்திலும் போவாங்கல்ல பொண்ணு பாக்குறதுக்கு. அப்ப அந்த சேத்துல விழுந்துருவாப்புல. ரஜினிகாந்த் சட்டையை கொடுத்துட்டு வரவன் போறான் கேட்பாங்க, யாருங்க மாப்பிள்ளைன்னு கேட்பா. மாப்பிள்ளை அவர் தான், அவர் போட்டுக்கிற சட்டை என்னதுன்னு சொல்லுவார்ல. மாப்பிள்ளை சிவசங்கர், அமைச்சர் சிவசங்கர் மாப்பிள்ளை. ஆனா அவர் போட்டுக்கிற சட்டை யாரு? செந்தில் பாலாஜி. அவர் செந்தில் பாலாஜி என்ன சொன்னாரோ சிவசங்கர் கையெழுத்து போட்டு போட்டுதான் ஆகணும், வேற வழி இல்லை. இல்லைன்னா அமைச்சரா வச்சிருக்க மாட்டாங்க. இப்படி கொள்ளையோ கொள்ள கொள்ளையோ கொள்ள அடிச்சுக்கிட்டு நாசம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆட்சி, கேடுகட்ட ஆட்சியா, கேடுகட்ட ஆட்சி, தரமற்ற ஆட்சி, ஊழல் ஆட்சி. எது பார்த்தாலும் காட்சி, எது பார்த்தாலும் லஞ்சம், கொள்ளையோ கொள்ள அடிச்சிருக்கிற திமுகவை தூக்கி எறியுங்கள். இன்னும் ஆறு மாதத்திலே நம் கூட்டணி ஆட்சி, நம்ம ஆட்சியா, நம்ம ஆட்சி, நம்ம ஆட்சி. தமிழ்நாடு முழுவதும் நான் இந்த நூறு நாள் போயிட்டு வந்துட்டேன், பார்த்துட்டேன், மக்களுடைய மனநிலையை பார்த்துட்டேன். சாதாரண கோபம் இல்லை, மக்கள் ஆத்திரத்துல இருக்கிறான். வருடம் தேர்தல் பார்த்துக்கிறேன் திமுகவை. இவ்வளோ கோபத்துல நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. இப்ப திமுகவை எதிர்த்து ஒரு அலை வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த அலை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தேர்தல் நெருங்க நெருங்க பேரலையா மாறி சுனாமியாக மாறி திமுகவை தூக்கி எறியும். தேர்தலில் திமுகவை சுனாமி அலை, மக்கள் உடைய எதிர்ப்பு அலை, திமுக எதிர்ப்பு அலை சுனாமியாக மாறும். அது உறுதியா மாறப்போகுது, உறுதியா மாறப்போகுது. அதான் சொல்லியிருக்கேன், நம்ம ஆட்சி வரட்டும் ஆறு மாதத்துல. இந்த திட்டம் தான் நான் சொன்னேன்ல, புதியன் பள்ளம் திட்டம், ஆனை மடுவு திட்டம், சீனேகால் திட்டம், ஈச்சம்பாடி அந்த நீரேற்று திட்டம், வள்ளி மதுரை அணை திட்டம், அப்புறம் தொப்பையாறு உபரிநீர் திட்டம், வாணியாறு உபரிநீர் திட்டம், அப்புறம் இந்த எண்ணேகோல் புது தும்பலடி திட்டம், பஞ்ச பஞ்சப்பள்ளி அணை திட்டம், எல்லாத்துக்கும் மேல என்ன திட்டம்? ஒகேனக்கல் காவேரி தர்மபுரி திட்டத்தை நாம் நிறைவேற்றுவோம், நாம் நிறைவேற்றுவோம், நாம் நிறைவேற்றுவோம்.
ஒரு திட்டம் ஒரு மாவட்டத்தின் மக்கள் எண்பது விழுக்காடு மக்கள் அந்த திட்டத்தினால் பயன்பெறுவார்கள் என்றால், நீங்க நல்ல முதலமைச்சரா இருந்தா, நேர்மையான நாணயமான நல்ல தெரிஞ்ச முதலமைச்சரா இருந்தா அந்த திட்டத்திற்கு நீங்கள் முன்னுரிமை கொடுத்து அந்த திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றியிருப்பீர்கள். ஆனா எதுவும் தெரியாத முதலமைச்சரா இருந்தா உங்களை ஏமாத்துவாங்க. நல்ல நிர்வாகியா இருந்தா இந்த மாவட்டத்தில் உள்ள எண்பது விழுக்காடு மக்கள் பயன்பெறுகின்ற திட்டத்தை அதுதானேயா உன்னுடைய முதல் வேலையா இருந்திருக்கணும். அதான் நீ முன்னிலை கொடுத்திருக்கணும். அந்த திட்டத்தில் தானே நீ நிதியை போட்டிருக்கணும். ஏன் செய்யல? எவ்வளோ போராட்டம் பண்ணோம். மூன்று நாள் நடைப்பயணம் நான் பண்ணேன். தெரியல உங்களுக்கு எவ்வளோ ஊர் ஊரா வந்தேன் நான். மூணு நாள் நடைப்பயணம் எதுக்கு? காவிரி தண்ணிய எங்க ஊர், எங்க கொ- வீட்டு, எங்க ஊர்ல ஆத்துல, குளத்துல, குட்டையில, ஏரியில நிரப்புங்க. வீணா போற தண்ணி நிரப்புங்க. மூணு நாள் நடைப்பயணம். பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம் உங்க ஊருக்கு வந்த நாள் இல்லையா? நானு எவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் பண்ணேன் நான் தருமபுரியில். ஐம்பதாயிரம் விவசாயிகள் வைத்து அரை நாள் கடையெடுப்பு போராட்டம், எல்லா கட்சியும் கலந்துக்கிட்டாங்க. அதுல கையெழுத்துல கட்சியெல்லாம் பார்க்கல, ஜாதி பார்க்கல. எங்களுக்கு தண்ணி வேணும் ஐயா, எங்களுக்கு தண்ணி வேணும் ஐயா.